வணக்கம் நண்பர்களே. வருகிற 2024 மக்களவை தேர்தல் குறித்து அதிரடியில் இறங்கியிருக்கிறது அரசியல் கட்சிகள். அதிரடியில் இறங்கியிருக்கிறார்கள் அரசியல் கட்சி தலைவர்கள். பேச்சுவார்த்தை, கூட்டணி, தொகுதி பங்கீடு இது குறித்து பல அரசியல் கட்சிகள் பல திட்டங்கள், புது யூகங்கள் வகுத்து பேச்சுவார்த்தையில் இறங்கியிருக்கிறார்கள். யார் யாருடன் கூட்டணி, யாருக்கு எத்தனை தொகுதி இது போன்ற பல்வேறு கருத்துகள், பல்வேறு பேச்சுவார்த்தைகள் தொடங்கியிருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தல் 2024 இந்த ஆண்டு விரைவில் <clears throat> நடக்க இருக்கக்கூடிய இந்த தேர்தலை எதிர்நோக்கி பல அரசியல் கட்சியினுடைய புது புது யூகங்கள், அவர்களுடைய கருத்து கணிப்புகள், மக்கள் யாருக்கு எந்த விதமான ஆதரவு, எத்தனை சதவீத ஓட்டு வங்கி யாருக்கு இருக்கிறது, அவர்களுக்கு எத்தனை தொகுதிகளை நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கிற பேச்சுவார்த்தையில பல கட்சிகள் வந்து இப்போதிலிருந்தே அதிரடியான அரசியல் நகர்வுகள், தேர்தல் கள பணியில வந்து இறங்கியிருக்கிறாங்க. இது சம்பந்தமாக பேச்சுவார்த்தையில இறங்கியிருக்கக்கூடிய இந்த சூழல்ல மத்திய தேர்தல் ஆணைய குழு அதிகாரிகள், உயர்மட்ட குழு அதிகாரிகள் வந்து தமிழகத்துல தேர்தல் ஆணையத்தோடு கலந்து பேசி நாடாளுமன்ற தேர்தலை வந்து எப்படி நடத்தலாம், என்ன மாதிரியான விதிமுறைகளை, கட்டமைப்புகளை செய்யலாம் அப்படிங்கிற மத்திய தேர்தல் ஆணைய குழு வந்து தமிழகம் வந்து பேச்சுவார்த்தையில இறங்கியிருக்கிறாங்க அதிகாரிகளோட. சமீப காலமாக பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் வந்து பல கட்டுப்பாடுகளும் பல விதிமுறைகளும் புது புது விதிமுறைகளை விதிக்கிறாங்க. அந்த கட்டுப்பாடுகள் எல்லாம் நாங்கள் சலித்தவர்கள் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு முக்கிய கட்சிகள் வந்து தேர்தலை எதிர்கொண்டு தேர்தலை சந்தித்து வருகிறார்கள். இந்த நிலையில திமுக வட்டாரத்துல ஒரு புதுமையான ஒரு விஷயம் வந்து பரபரப்பா பேசப்படக்கூடிய ஒரு விஷயம் வந்து நிலவிக்கிட்டு இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, உதயநிதி ஸ்டாலின் வந்து அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா சேலத்துல இளைஞரணி மாநாடு வந்து நடக்க இருந்தது சென்ற மாதம் வந்து. அது வந்து சென்னை பெருவெள்ளம், மக்கள் பாதிப்பு, பெரிய இழப்பு, தென் மாவட்டங்கள், அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் பெருவெள்ளம், மக்கள் பாதிப்பு, இழப்பு, இதெல்லாம் கருத்தில் கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சென்ற மாதம் நடக்க இருந்த இளைஞரணி மாநாடு வந்து தள்ளி வைக்கப்பட்டது. சென்னை வெள்ளம், தென் மாவட்டங்கள் வெள்ளம், இதன் காரணமாக 2 முறை இளைஞரணி மாநாடை வந்து தள்ளி வச்சாங்க. அதனுடைய தொடர்ச்சியாக இந்த மாதம் ஜனவரி 21 அல்லது 22 ஆகிய தேதிகளில் ஏதோ ஒரு தேதியில் அது அந்த இளைஞரணி மாநாடு வந்து நடக்க இருக்கிறதாக திமுக உயர்மட்ட குழு புள்ளிகள் வந்து தெரிவிக்குது. இந்த நிலையில உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இளைஞரணி மாநாடு நடந்த பிறகு அவருக்கு வந்து துணை முதல்வர் பொறுப்பு கொடுக்கலாம், ஏன்னா அவருடைய செயல்பாடுகள் எல்லாம் வந்து நல்லா இருக்கு, தீவிரமான அரசியல் பணியில இருக்கிறாரு, நல்லா பேசுறாரு, எல்லா பிரச்சனைகளுக்கும் குரல் கொடுக்கிறாரு. அதனால அவருக்கு வந்து இந்த மாநாடு, இளைஞரணி மாநாடு நடந்த முடிந்த பிறகு அவருக்கு வந்து துணை முதல்வர் பொறுப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிற பேச்சுவார்த்தையும் திமுக உயர்மட்ட மூத்த அரசியல்வாதிகள், மூத்த அமைச்சர்கள் மத்தியில பரபரப்பாக பேசப்பட்டு வந்த நிலையில அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீட்டுக்கு எதிராக குரல் கொடுப்பது, அதே போன்று பார்த்தீங்கன்னாக்கா அதாவது சனாதனம் எதிர்ப்பு, சனாதனத்தை பற்றி பேசுவது, இப்படி பல்வேறு முக்கிய சமூக பிரச்சனைகள் எல்லாம் அவர் வந்து களத்தில் இறங்கி உதயநிதி ஸ்டாலின் வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்பார். முக்கிய மேடைகளில் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே பார்த்தீங்கன்னா தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முக்கிய அரசியல் நிகழ்வுகள், பொதுக்கூட்டங்கள், இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான் பேசுவார். இப்போ சமீப மாதங்களாக நீங்கள் பார்த்தீங்கன்னா 2, 3, 5 மாதங்களாக பார்த்தீங்கன்னாக்கா பெரும்பாலான கூட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா உதயநிதி ஸ்டாலின் தான் கலந்துக்கிறாரு. அவருடைய பேச்சில் ஒரு மெச்சூரிட்டி இருக்கிறது, அரசியலினுடைய நகர்வுகள் வந்து அவருடைய பேச்சில் அவருடைய நடவடிக்கைகளில் இருக்கிறது. துடுக்கான பேச்சுகள், எதுக்கும் கவுண்டர் ஃபைல் கொடுக்கறது, அதற்கு எதிர்த்து கேள்வி கேட்கறது, இது போன்ற அரசியலில் அவருடைய மேடை பேச்சுக்கள் எல்லாம் வந்து அடுத்தடுத்த நகர்வுல இருக்குது. பின்னாடி இருந்து அதாவது மகனை வந்து அதாவது உதயநிதி ஸ்டாலின் வந்து அரசியல் நகர்வுக்கு வந்து அச்சாரமாக முதல்வரே வந்து இது வந்து வழி வகை கொடுத்து அதை வந்து நீ வந்து அடுத்தடுத்த களம் காணு, உனக்கு அடுத்தடுத்த பொறுப்புகள் காத்துக்கிட்டு இருக்குது அப்படின்றதுனால பல்வேறு முக்கிய நிகழ்வுகள் பொதுக்கூட்டங்களுக்கெல்லாம் வந்து முதல்வர் வந்து இப்போ சமீப மாதங்களாக முக்கிய கூட்டங்களுக்கு கலந்துக்கிறது இல்லை. ஓரிரு கூட்டங்களில் கலந்துப்பார். அதிகமான கூட்டங்களில் கலந்துக்கிறது பார்த்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான். ஏன்னா அவருடைய அரசியல் மெச்சூரிட்டி எல்லாம் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு ஒரு ட்ரையலில் விட்ட மாதிரி தான் முதலமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மகனை வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் நகர்வுள் அடுத்தடுத்து நீ வந்து சிறப்பாக செயல்பட்டாதான் உனக்கு வந்து மக்கள் எதிர்பார்க்கிற மாதிரி, நம்ம கட்சி தொண்டர்கள், மூத்த அமைச்சர்கள் எதிர்பார்க்கிற மாதிரி உன்னுடைய செயல்பாடுகள் நல்லா இருந்தால் தான் துணை முதல்வர் பொறுப்பு கொடுக்க முடியும். அதனால் களத்தில் இறங்கி நீ வந்து உன்னுடைய செயல்பாட்டை, உன் திறமையை காட்டு அப்படிங்கிற மாதிரி தான் முதலமைச்சர் வந்து ஒரு அவர் கொடுக்க ஒரு பெரிய வாய்ப்பு கொடுத்து அமைதி காத்துக்கிட்டு இருக்கிறாரு. பல்வேறு கூட்டங்களில் முதலமைச்சர் போவதில்லை, முக்கிய கூட்டங்கள் மட்டும் கலந்துக்குவார். பெரும்பாலான கூட்டங்களில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் பங்கேற்று பேசி கொண்டு வருகிறார். இந்த நிலையில திமுகவுடைய இளைஞரணி மாநாடு சேலத்தில் நடைபெறக்கூடிய நிலையில சென்னை வெள்ளம், தென் மாவட்டங்கள் வெள்ளம் பாதிப்பு இதன் காரணமாக 2 முறை தள்ளி வைக்கப்பட்டு இந்த மாதம் ஜனவரி 21ஆம் தேதி சேலத்தில் அந்த நிறுத்தி வைக்கப்பட்ட, தள்ளி வைக்கப்பட்ட அந்த இளைஞரணி மாநாடு நடக்க இருப்பதாக அரசியல் வட்டாரங்கள், திமுக உயர்மட்ட அரசியல் வட்டாரங்கள் அவங்க கிட்ட இருந்து வரக்கூடிய தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில ஒருவேளை வந்து திமுகனுடைய இளைஞரணி மாநாடு நடந்து முடிந்த பிறகு துணை முதல்வர் பொறுப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிற நிலை இருந்து இப்போது ஒரு புதிய பரபரப்பான ஒரு பேச்சுவார்த்தை வந்து அடிபட்டு கொண்டிருக்கிறது. அது என்ன அப்படின்னு பார்ப்போம். தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் 2 முறை வெளிநாடு பயணங்களை மேற்கொண்டார். அதாவது முதலமைச்சராக பதவி ஏற்ற பிறகு ஒரு சிறிய உடல் செக்கப்பு காரணமாக, அதாவது வழக்கமாக அவருக்கு நடக்கக்கூடிய ஒரு சிறிய உடல் செக்கப்பு, ஒரு கொஞ்சம் ரெஸ்ட், இதன் காரணமாக முதல் கட்டமாக வெளிநாடுக்கு சென்று வந்திருந்தார், லண்டன் சென்று வந்திருந்தார். அதன் பிறகு வந்து தொழில் அரசு முறை பயணமாக இரண்டாவது முறை வெளிநாடுக்கு சென்று வந்திருந்தார். இந்த நிலையில பல்வேறு கூட்டங்களில் தவிர்த்து வந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உதயநிதிக்கு வந்து பல்வேறு கூட்டங்களில் கலந்து கொண்டு பேசுவதற்கு வாய்ப்புகளை வழங்கி இளைஞரணி மாநாட்டு மூலியமாக அவர் வந்து சிறப்பாக செயல்பட்டு கவனத்தை ஈர்த்தார்னா அவருக்கு துணை முதல்வர் பொறுப்பு கொடுக்கலான்னு இருந்த நிலையில தற்போது புதிய வியூகமாக திமுக அரசியல் வட்டாரத்தில் பேசப்படக்கூடியது உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பொறுப்பு முதல்வர் பொறுப்பு கொடுக்கிறதா இல்லை துணை முதல்வர் பொறுப்பு கொடுக்கிறதா என்ற இந்த பேச்சுவார்த்தை வந்து அதிகமாக பேசப்பட்டு வருகிறது. காரணம் அப்படின்னாக்கா, இவர் வந்து நல்லதான செயல்படுறாரு, இவருடைய திறமைக்கு வந்து துணை முதல்வர் பொறுப்பு மட்டும் இல்லை, அதை தாண்டி ஒரு படி மேலே போய் பொறுப்பு முதல்வர் அந்த பதவி வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற பேச்சுவார்த்தையும் திமுக உயர்மட்ட புள்ளிகள் மத்தியிலிருந்து கிடைக்கக்கூடிய தகவல் இது. இது வந்து புதிய தகவல். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா மூத்த அமைச்சர்கள் எம்எல்ஏக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா முதல்வருக்கு என்ன மரியாதை கொடுப்பார்களோ, ஒரு வெளியே வந்தாலோ புரோட்டோக்கால் அடிப்படையில் ஒரு கூட்டத்துக்கு போகும்போது, ஒரு புதுக்கூட்டத்துக்கு போகும்போது, இல்லை திருவிழா, அதாவது தொண்டர்களுடைய முக்கிய திருமண நிகழ்வுகள், இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் முதல்வர் போவார். அந்த மாதிரி இப்போ உதயநிதி ஸ்டாலின் எங்கே போனாலும் முதல்வருக்கு கிடைக்கக்கூடிய மரியாதை உதயநிதி ஸ்டாலினுக்கு கிடைக்கிறது. மூத்த அமைச்சர்கள் எம்எல்ஏக்கள் கூட அவருக்கு முதல்வருக்கு என்ன மரியாதை செலுத்தி வரவேற்று அந்த இடத்துக்கு அழைத்து செல்வார்களோ அதே போன்று உதயநிதி ஸ்டாலினுக்கும் அந்த மரியாதை கொடுத்து தான் கவனித்து அதுக்கு உண்டான புரோட்டோக்கால் படி தான் அவரை அழைத்து செல்கிறார்கள். ஒரு எல்லாமே திமுக வட்டாரத்தில் திமுகனுடைய அமைச்சர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவர்களுக்கு இல்லாத மரியாதை, அவர்களுக்கு அதிகபட்சமான கொடுக்கக்கூடிய மரியாதை எல்லாம் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு கிடைக்கிறது. இதையெல்லாம் வைத்து பார்க்கிற பொழுது துணை முதல்வர் ஆயிட்டார்னா நமக்கு வந்து ஆதரவாக இருப்பார், நமக்கு அது நல்லது தானே அப்படிங்கிறதுனால தான் மூத்த அமைச்சர்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து உரிய மரியாதை புரோட்டோக்கால் படி கொடுக்குறாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா துணை முதல்வர் தாண்டி பொறுப்பு முதல்வராக வந்துவிட்டால் அந்த சூழல் ஏற்பட்டால் நமக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுனால மூத்த அமைச்சர்கள் எல்லாம் இன்னும் புரோட்டோக்கால் படி அதிகமான மரியாதை கொடுக்கறது, அவரை வரவேற்கிறது, அவருக்கு முன்னாடி போகிறது பின்னாடி வர்றது அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு விஷயங்கள் வந்து திமுக வட்டத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், அதாவது குறிப்பாக மூத்த அமைச்சர்களுடைய நடவடிக்கைகள்லாம் நம்ம பார்க்கிறோம். தொலைக்காட்சியில் நம்ம பெரும்பாலும் பார்த்துருப்பீங்க. அந்த வகையில் ஒருவேளை துணை முதல்வர் ஆகுவாரா இல்லை வந்து பொறுப்பு முதல்வர் ஆகுவாரா அப்படிங்கிற பல்வேறு கருத்துக்கள் திமுக வட்டாரத்தில் பேசப்படுகிறது. இது ஒருபுறம் இருக்க, சமீபத்தில் அதாவது கடந்த மாதம் தேமுதிக கட்சியினுடைய தலைவர் விஜயகாந்த் அவர்கள் பல ஆண்டுகளாக உடல் நலம் குன்றி மருத்துவமனையில் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்தார். அவர் வந்து எதிர்பாராத விதமாக உடல்நலத்தின் பாதிப்பின் காரணமாக சென்ற மாதம் அவர் வந்து காலமானார். அந்த செய்தி வந்து பார்த்தீங்கன்னா உடனே இதை தெரிந்து முதல்வர் அவர்கள் வந்து அரசு மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்படும் அப்படின்னு முதல் அறிவிப்பாக, அவர் இறந்த செய்தி கேட்ட உடனேக முதல் அறிவிப்பாக அவருக்கு அரசு மரியாதையுடன் உடல் அடக்கம் செய்யப்படும் அப்படிங்கிற தகவலும் அறிவித்தார். அதன் பிறகு உடனே வந்து முதல் ஆளாக பார்த்தீங்கன்னா தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நேரடியாக வந்து அஞ்சலி செலுத்தி விட்டு சென்றார். அதன் பிறகு பல்வேறு அவருடைய அதாவது விஜயகாந்தினுடைய ரசிகர்கள் ஒட்டுமொத்தமாக சென்னை நோக்கி அவரை ஒரு முறையாவது பார்க்கணும் அப்படிங்கிறதுனால ரசிகர்கள், தொண்டர்கள், பல்வேறு கட்சி பாகுபாடு இல்லாமல் எல்லாரும் வந்து அவரை பார்ப்பதற்காக சென்னை நோக்கி வந்துகிட்டு இருந்த அந்த சூழல்ல இடம் பற்றாக்குறை காரணமாக தீவுத்திடல்ல அவர் வந்து உடல் வைத்து பொதுமக்களின் அஞ்சலிக்காகவும் முக்கிய பிரமுகர்களின் அஞ்சலிக்காகவும் வைக்கப்பட்டு போலீஸ் பாதுகாப்போடும் பல கட்டமைப்புகளை வந்து தமிழக அரசு சிறப்பாக அருமையாக செய்து கொடுத்தார்கள். இந்த நிலையில காலையிலேயே முதல்ல வந்து அரசு மரியாதை செலுத்தப்படுங்கிற ஒரு அறிவிப்பு, அதன் பிறகு நேரடியாக வந்து ஒரு அஞ்சலி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா தீவுத்திடல் இடம் கொடுத்து அதற்கான பாதுகாப்பு, இப்படி பல்வேறு விஷயங்கள் வந்து திமுக வட்டாரத்தில் தமிழக முதலமைச்சர் வந்து விஜயகாந்தினுடைய மறைவு அன்று பல்வேறு முக்கிய ஏற்பாடுகளை செய்து கொடுத்தார். மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருந்தது. உண்மையிலே தமிழக அரசை இந்த விஷயத்துல மிகவும் பாராட்டக்கூடிய விஷயத்தை அவங்க செஞ்சாங்க. அதே போன்று மத்திய அரசு மூலியமா மத்திய அரசு சார்பாக வந்து மோடி அவர்களும் ஒரு இரங்கல் செய்தியை வந்து தெரிவித்தார். மத்திய அரசு சார்பாக நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து நேரடியாக விஜயகாந்த் அவர்களுக்கு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். அப்போது பார்த்தீங்கன்னாக்கா premalathavijayakanth அவர்களிடம் வந்து நிர்மலா சீதாராமன் வந்து ஒரு விஷயத்தை சொன்னாங்க. நான் என்னை மோடி தான் வந்து நம்ம வந்து நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் தான் என்னை அனுப்பி வச்சாரு, அவருடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிங்க அப்படின்னு சொல்லி அனுப்புனாரு அப்படிங்கிற தகவலும் வந்து premalathavijayakanth அவர்களிடம் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில பார்த்தீங்கன்னாக்கா ஒருவேளை இந்த அதாவது எல்லா நகர்களும் பார்த்தீங்கன்னா ஒரு துக்க செய்தி இடமா இருக்கட்டும், இல்லை வேற சந்தோஷமான இடமாக இருக்கட்டும், எந்த ஒரு அரசியல் கட்சியும் வந்து அது உள்நோக்கும் ஒரு அரசியல் நகர்வுகள் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா அது அரசியல் எல்லா விஷயத்திலுமே எல்லா காலகட்டத்திலுமே எல்லா சந்தர்ப்பங்களிலுமே அரசியல் நகர்வுகள் இருக்கத்தான் செய்யும். அது துக்க நிகழ்வுகளாக இருந்தாலும் சந்தோஷமான நிகழ்வுகளாக இருந்தாலும் அந்த இடத்தில் அரசியல், ஏன்னா எந்த ஒரு நிமிடமும் எல்லா இடத்திலும் அரசியல் இல்லாமல் எந்த விஷயத்தையுமே நகர்த்த முடியாது. அந்த வகையில தேமுதிகனுடைய தொண்டர்களையும் தேமுதிக கட்சி அவர்களுடைய அதாவது தலைவர் விஜயகாந்த் அவர்களுடைய இழப்பு அதை வந்து அரசியல் நகர்வாக பார்த்து ஒருவேளை தேமுதிக வந்து தன் பக்கம் இழுக்கக்கூடிய பலம் வாய்ந்த ஒரு விஷயத்தை வந்து பாஜக செயல்படுகிறது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா திமுக வந்து தேமுதிகவை premalathavijayakanth அவர்களை வந்து தன் பக்கம் கொண்டு வரணும். ஏன்னா அவங்க வந்து அரசியல் தொடங்கி தொண்டர்கள் மத்தியிலும் சரி ஓட்டு வங்கியும் வந்து பார்த்தீங்கன்னா 6%, 8%, 9%, 18% என்று ஓட்டு வங்கியை வந்து அதிகமாக கொண்டு வந்து எதிர்க்கட்சி தலைவராகவும் விஜயகாந்த் அவர்கள் செயல்பட்டார். இந்த நேரத்தில் வந்து விஜயகாந்த் அவர்கள் மறைவிற்கு பிறகு இவரோட ஓட்டு வங்கியை வந்து நம் பக்கம் இழுக்கணும், அந்த கட்சி வந்து நம் பக்கம் சேர்த்துக்கணும், கூட்டணியில கொண்டு வரணும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் திமுக மும்முரமாக செயல்படுவதாக பேசப்படுது. அதே நேரத்தில் பாஜகவும் மத்தியிலிருந்து மோடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரங்கல் செய்தியை தெரிவிக்கிறது. அந்த இரங்கல் செய்திக்கு வந்து தேமுதிக கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் வந்து பிரதமர் மோடி அவர்களுடைய இரங்கல் செய்தியை வந்து நன்றி தெரிவித்து அவர் ஒரு கடிதம் எழுதுவது, இப்படி பல்வேறு கருத்து பரிமாற்றங்கள் வந்து அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுது. தேமுதிக கட்சி வந்து திமுகவுடன் கூட்டணி அமைக்குமா இல்லை பாஜகவுடன் கூட்டணி அமைக்குமாங்கிற பெரிய ஒரு இழுபறி இருக்கிறது. புதுவரவு கருத்து கணிப்பு படி, புதுவரவு மீடியாவின் கருத்து கணிப்பு படி பார்த்தீங்கன்னாக்கா 60%, அதாவது 60% திமுகவுடன் கூட்டணி வைப்பதற்கு அதிகபட்ச வாய்ப்பு தேமுதிகவுக்கு இருக்கிறது. 40% வந்து பாஜகவுடன் கூட்டணி வைப்பார்கள் என்று ஒரு கருத்து கணிப்பு, புது ஒரு கருத்து கணிப்பாக சொல்லப்படுது. இந்த நிலையில யார் யாருடன் கூட்டணி வைப்பார்கள், தொகுதி பங்கீடுகள், எத்தனை தொகுதி வந்து எத்தனை சீட்டு வந்து, அப்படி ஒருவேளை பாஜக வந்து தேமுதிகவை தன் பக்கம் தன் வசம் இழுத்து கொண்டால் அவர்களுக்கு எத்தனை சீட்டு தருவார்கள், திமுக வந்து தேமுதிகவை தன் பக்கம் இழுத்தா எத்தனை சீட்டு அவர்கள் ஒதுக்குவார்கள், யார் யார் பக்கம் போகலாம் அப்படிங்கிற மிகப்பெரிய குழப்பம் வந்து தேமுதிக கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்துக்கு இன்னைக்கு இருக்கும். காரணம், தேமுதிக கட்சியினுடைய தலைவர் விஜயகாந்த் அவர்கள் இறந்த பிறகு ரொம்ப சிறப்பாக செயல்பட்டு அதிகப்படியான பாதுகாப்பு, மக்கள் வந்து சரியாக வந்து செல்ல அஞ்சலி செலுத்தி செல்லக்கூடிய வகையில் பல்வேறு விஷயங்களை ஏற்பாடு செய்து கொடுத்திருந்த திமுக கட்சி, அதாவது தற்போது ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய திமுக கட்சியினுடைய தமிழக முதலமைச்சர் சிறப்பாக செய்து கொடுத்தார். அதே வேளையில் தமிழக அரசு சார்பாக மரியாதை செலுத்தி இறுதி அஞ்சலியும் செலுத்துவதற்கு பல்வேறு ஏற்பாடுகளையும் பிரமாதமாக செய்து கொடுத்தார். இந்த நிலையில பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தமிழக கட்சி சார்ந்து, தமிழக நலன் சார்ந்து திமுகவுடன் கூட்டணி வைப்பாரா, அல்லது மத்திய அரசின் அந்த கட்டுப்பாட்டுக்குள்ள நம்ம போனோம்னா நமக்கு இன்னும் வேற மாதிரியான ஒரு நிலையிலலாம் போகலாம், நமக்கு அதிகப்படியான வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுடன் கூட்டணி வைப்பாரா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு அரசியல் வட்டாரத்தில் எழுந்துகிட்டு இருக்குது. அதாவது தேமுதிக கட்சியினுடைய தலைவர் விஜயகாந்த் மறைவிற்கு பிறகு அரசியல் இவர் யார் யார் பக்கம் கூட்டணி வைப்பார், யார் யார் தன்னை வந்து எந்த கூட்டணியில வந்து எனக்கு எத்தனை விதமான சீட்டு, எத்தனை சீட்டு பங்கீடு எனக்கு நான் எதிர்பார்க்கிறத கொடுத்தா நான் அந்த பக்கம் வருவேன் அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இருப்பதாகத்தான் பார்க்கப்படுகிறது. யார் யாருடன் கூட்டணி, எத்தனை தொகுதி பங்கு, யாருக்கு எத்தனை தொகுதி அப்படிங்கிறது விரைவில் தெரிந்துவிடும். அரசியல் நகரம் மக்களவை தேர்தல் குறித்து விரிவான செய்திகள், தொடர் செய்திகள் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசிக்கிட்டு இருக்கிறது. இந்த சூழல்ல தேமுதிக திமுகவுடன் கூட்டணியா, தேமுதிக பாஜகவுடன் கூட்டணியா, யார் யார் பக்கம் பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.